ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம ரொம்பவே ஈஸியான ஒரு sweet recipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து கல்யாண வீட்டிலலாம் வைக்கிற நம்ம பைனாப்பிள் கேசரி தாங்க. ஸோ இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்களுக்கு கேக் மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம். வாங்க அந்த வீடியோவில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லா ஸ்டெப்ஸுமே நம்ம கிளியராக சொல்லியிருக்கோம். அதுக்கு முதல்ல நீங்கள் ஒரு கப் ரவா எடுத்துக்கோங்க. ரவாவில் வந்து நீங்கள் ஒரு நல்லா ஸ்ட்ராங்கான பேனில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த நெய் ஸ்மெல் நல்லாவே இருக்கும். வறுத்து எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அப்புறம் நீங்கள் எந்த கப்பில் ரவா எடுத்தீங்களோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது நீங்கள் வந்து கேசரி கலர் சேர்த்துக்கலாம். இது வந்து ஃபுட் கலர் தான், ஈட்டபிள் ஃபுட் கலருங்கிறதுனால நமக்கு ஒன்றும் ஆகாது. ஸோ நான் வந்து பைனாப்பிள் கலர் சேர்த்துருக்கேன். நான் பைனாப்பிள் கேசரி பண்ணுறதுனால. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்த ரவையை சேர்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நீங்கள் சேர்க்கணும். மொத்தமாக சேர்த்துனீங்கன்னா கட்டி ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நீங்கள் கரைச்சி விட்டீங்கன்னா இது வந்து நல்லா வந்து பாயில் ஆகி வந்துடும். இப்போ வந்து நான் ஒரு 2 ஏலக்காய் வேணாலும் பொடி பொடி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏலக்காய் வந்து வாயில் படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ டூட்டி ஃப்ரூட்டி வந்து கார்னிஷ்மெண்ட்காக சேர்த்துக்கிறேன். நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறனால ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கல்யாண வீட்லேயும் இப்படி தான் நம்ம வந்து சேர்த்து கொடுப்பாங்க. சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே சாப்பிடணும் போல் இருக்கும் இந்த ரெசிபி. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சுகர் சேர்த்து நீங்கள் மெல்ட் பண்ணிக்கோங்க. சுகர் சேர்க்க சேர்க்க உங்களுக்கு வந்து அந்த கேசரி வந்து தண்ணி விட்டு தரும். ஸோ அதனால் மெல்ட் ஆகி வரும், நல்லாவே இருக்கும் பார்க்க. பாருங்க, சூப்பராக மெல்ட் ஆகி வந்துருச்சு. நம்ம அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான கல்யாண வீட்டு ஸ்டைல் கேசரி ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம அதாவது எப்படி சர்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம முந்திரி திராட்சை தாளிச்சு கொட்டிக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி, உங்களுக்கு தேவையான அளவு. நீங்கள் நிறைய முந்திரி வேணும்னா நிறைய சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக அந்த கிறிஸ்மஸ் பழம், திராட்சை பழம் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ட்ரை ஃப்ரை வர வரைக்கும், நல்லா வந்து அதெல்லாம் ஃப்ரை ஆகி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். நெய்யில் வதக்கும் போது இது ரொம்ப பயங்கர நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகி வந்துட்டுருக்கு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேசரியெல்லாம் கலந்துக்கோங்க. கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ரொம்பவே ஸ்வீட்டான கல்யாண ஸ்வீட்டு ஸ்டைல் கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து நல்லா வந்து ஒரு பாத்திரத்தில் செட் பண்ணிவிட்டு கேக் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க அதை எப்படி செட் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு நல்ல நல்ல பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நெய் போட்டு நீங்கள் ஸ்பேட்டுலாவால் ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கட் பண்ணிவோ இல்லை நம்ம வெளியில் எடுக்கவோ ஈஸியாக இருக்கும். அதை இதில் ஊற்றி இந்த மாதிரி ஸ்பேட்டுலாவால் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ரவுண்ட் ஷேப்பில் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வேணால் ஸ்கொயர் ஷேப்பில் கூட ஊற்றிக்கலாம். ஸோ எந்த ஷேப் உங்களுக்கு வேணுமோ அந்த ஷேப் பாத்திரத்தில் நீங்கள் ஊற்றி வச்சுக்கோங்க. ஸோ கார்னிஷ்மெண்ட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து கலர்ஃபுல்லாக நம்ம செரிஸ்லாம் சேர்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you.